அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம் நான் சுப்பிரமணியன் ருக்ஷோ பயோடெக் நம்ம இருபத்தெட்டு ஜூனில் ஒரு யூடியூப் ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம் ஒரு கொய்யா விவசாயி ஆந்த்ரக்னோஸ் வந்து சோப்பு சோப்பாக வருது அந்த உள்ளே டொங்கு வாங்கியிருந்த மாதிரி க பழமெல்லாம் வந்து அப்படியே பழுத்து போகுது ஆந்த்ரக்னோஸ் வீடியோ நீங்கள் வேணால் போய் பாருங்கள் அதே விவசாயி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டுருந்தார் ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் விவசாயி சார் உங்களது நீங்கள் சொன்ன மாதிரியே ஃபிடிலிட்டி கொடுத்துருந்தோம் ரொம்பவே நல்லா இருக்கு அந்த ஆந்திரக்னோஸ் வந்து இப்போ சுத்தரவாக இல்லை அந்த செவட்ட நோய் மாதிரி இருக்கிறது சிவப்பு கலர் வந்து எதுவுமே இல்லை ரொம்ப நல்லா வந்துருச்சு ஆனால் என்ன ஆச்சுன்னா நல்ல தலை வந்திருக்கு ஆனால் பூக்க மாட்டேங்குது சார் நான் கடைசியாக வந்து ஒரு வருஷம் ஆகுது நான் கவாத்து பண்ணி இப்போ பூக்கவே இல்லை என்ன சார் பண்ணலான்னாரு நான் என்ன சொன்னேன் ஐயா நல்லா க்ரோத் ஆகிருக்கு இந்த அடித்தொகை வந்து வேஸ்ட்டு தான் அது வந்து மேலே நுனித்தொகை வந்து உற்பத்தி பண்ணுற சாப்பாடெல்லாம் அது சாப்பிட்டு வே வீண் வீணடிக்கும் அதனால் தேவையில்லாத கிளைகளை கட் பண்ணுங்க ஒரு கவாத்து பண்ணுற மாதிரி அது போக இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள் இம்மீடியட்டாக நம்மள்கிட்ட இருக்கிற இந்த பதினோரு நுண்ணீர் கொண்ட ஆலின் ஒன் கஞ்சாச்சியாக அல்மைட்டிங்கும் இந்த இயற்கை உரம் இதில் வந்து ஆறு நுண்ணீர் இருக்குது இது முக்கியமாக பயிர் ஊக்கியாக செயல்படும் அதாவது பூவே வைக்காத ஒரு செடி கொடியோ எதாக இருந்தாலும் அதை வந்து பூ வைக்க வைக்கும் வச்ச பூவெல்லாம் நல்லா நிற்கும் நல்லா காயாகும் காயெல்லாம் பெருவெட்டாகும் அதனால் அது வந்து த இந்த வெஜிடேபிஸ் ஸ்டேஜை நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்குது அதை நிப்பாட்டி பண்ணணுன்னா ஒரு லைட்டாக ஒரு கவாத்து பண்ணிவிட்டு இந்த ஹல்மேட்டி இந்த ஃபெர்டிலிட்டி இது ரெண்டையும் நீங்கள் வந்து ஏக்கருக்கு ரெண்டு ரெண்டு பேக்கெட் அப்படின்ற கணக்கில் நீங்கள் வந்து தேவையான அளவு தண்ணியில் ஊற வச்சு அதை வந்து வேறு சிகிச்சையில் கொடுங்க சார் எத்தாம் பெரிய செடி பூக்காத செடி நம்மளது பூக்க பூக்க வைக்கும் இது வந்து நம்ம மா அதில் வந்து நம்ம பெரிய சக்ஸஸ்ஃபுல் நம்மளே வந்து ஆறு வருஷமாக பூக்காத ஒரு மாமரத்தை நம்ம பூக்க வச்சுருக்கோம் அது எப்படி நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேளுங்க நான் அதுக்கு உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறேன் இந்த கொய்யா விவசாயி இப்போ இதை வாங்கியிருக்காரு அவரும் வாங்கி நல்ல இந்த தடவை பம்பர் ஈல்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக் கொள்கிறேன் உங்களுக்கும் இதே மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னா நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் சேர்ந்து உங்கள் டவுட்டை கேளுங்க பூக்காத கொய்யாவுக்கு அல்மேடி ப்ளஸ் பெர்டிலடி ஓகேங்களா நன்றி தேங்க்யூ பாய் மேலும் விவரங்களுக்கு தொடர்புக்கு எட்டு நாலு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் அல்லது எட்டு ஆறு எட்டு ஒன்று ஒன்பது ஏழு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் மூன்று இணையதளம் டப்ளியூ டபுள்யூ டபுள்யூ டாட் Rupcho